வழக்கறிஞராக இருந்து பாலகங்காதர திலகருக்கு இங்க போராடி தோற்று போய் பிரிவிசி கவுன்சிலுக்கு போச்சு சுப்ரீம் கோர்ட். இப்ப இருக்க சுப்ரீம் கோர்ட் அங்க இருந்துச்சு பிரிவிசி கவுன்சில்ல. He went to London and argued before Privy Council. Ultimately he lost the case. 6 ஆண்டுகள் சிறை தண்டனை. அந்த 6 ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு தி டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷன் 1950, அந்த டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷன்ல ஃபண்டமெண்டல் ரைட்டுக்கும் பப்ளிக் ஆர்டருக்கும் எப்படிப்பட்ட உறவு இருக்க வேண்டும் என்று 13(2) கொண்டு வந்து பேசினாங்க. இதெல்லாம் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில் இருக்கு. அப்ப ஃபண்டமெண்டல் ரைட்ல பப்ளிக் ஆர்டர், பொது ஒழுங்கு, சட்ட ஒழுங்கு என்பதை காட்டி ஒரு தனி மனிதனுடைய பேச்சு சுதந்திரத்தை எடுக்கலாமா? Discussion started. 53ல அதுக்கும் சொல்றேன், தமிழ்நாடு தான், சென்னையில தான் கிராஸ் ரோடுன்னு ஒரு பத்திரிக்கை, பாம்பேல கிராஸ் ரோடுன்னு ஒரு பத்திரிக்கை. அந்த பத்திரிகை தான் அன்றைக்கு இந்த ஆட்சியாளர்களை எதிர்த்து எழுதிய பத்திரிகை. அந்த பத்திரிகை சென்னைக்கு வந்துச்சு. அந்த பத்திரிகையில சென்னையிலே வரக்கூடாது என்பதற்காக அன்றைக்கு இருக்க இந்த காங்கிரஸ் அரசாங்கம் 1953ல Madras law and order maintenance ஆக்ட்னு ஒரு ஆக்ட், அந்த ஆக்டுக்கு கீழே அந்த பத்திரிகையை தடை செய்து அந்த பத்திரிகை ஆசிரியை கைது செய்வதற்கு வாரண்ட் கொடுத்தாங்க. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போனச்சு சீஃப் ஜஸ்டிஸ் கண்ணா, அவரோடு உட்கார்ந்தவர் பதஞ்சலி ஐயர் சாஸ்திரி, அவரோடு இருந்தவர் பசன் அலி. அந்த 5 பேர் கொண்ட குழு சொன்னாங்க, பப்ளிக் ஆர்டர் உனக்கு முக்கியம், ஆனால் பப்ளிக் ஆர்டருங்கிற பெயரால ஒரு காலத்தில் நரபலி கொடுத்தா பப்ளிக் ஆர்டர், இன்னைக்கு நெருப்புல நடக்கிறது பப்ளிக் ஆர்டர், ஆனால் அதெல்லாம் நல்லதா கெட்டதான்னு சொல்ல முடியாது. ஒரு சமூகம் ஒரு பண்பாட்டை கொண்டிருக்கிறது, அதை நடத்த வேண்டும் என்பதற்காக பப்ளிக் ஆர்டர் பொது ஒழுங்கு என்று சொன்னால் அதை விமர்சிப்பதற்கு ஃபண்டமெண்டல் ரைட் இருக்கணும். When there is a conflict between the fundamental right and the public order, whether public order has to be preserved, suppressing the fundamental right, or fundamental right will supersede the public order. That is the question mooted before the Supreme Court in the full bench. Khanna and Patanjali Iyer both very categorical. Basan Ali dissent note கொடுத்தார். அப்பதான் சொன்னாங்க, பப்ளிக் ஆர்டர் இருக்கலாம், public order vary state to state, people to people, caste, ஒவ்வொரு ஜாதிக்கு ஜாதி மாறும். இப்போ இங்கே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துறீங்களே, எச்சலையில் உருண்டா நல்லதுன்னு, அது பப்ளிக் ஆர்டர். அதை விமர்சிச்சா ஃபண்டமெண்டல் ஆர்டர் எங்களுக்கு. அப்புறம் வம்பு வந்துடலாம் கேமரா நேரம். இதே ராஜாவுக்கு கலகம் போச்சு, பாரதி கலகம். எச்சி இலையில உருள்றது ஆரோக்கியத்துன்னு ஒரு ஜட்ஜு சொன்னா, ஒரு நீதிமன்றம் சொன்னால் சரியா தப்பாங்கிறது நான் அப்பீல் போறேன். Whether it is right or wrong, whether it infringes fundamental right or not, am I not entitled as a citizen? As a law graduate, A. Raja is not entitled to criticize the judgment. Yes, I am not attributing any motive to the judge. Still I am entitled to criticize the judgment. அதானே ஜனநாயகம். கொடுத்த நீதிபதிக்கு உள்நோக்கம்னு சொல்லல, ஆனா அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு சரியா தப்பான்னு சொல்லக்கூடாதா? VR Krishna Iyer சொன்னார், உச்ச நீதிமன்றத்திலிருந்து சொன்னார், yes we are final, that does not mean we are infallible. நான் சொல்ற ஜட்ஜ்மெண்ட் கடைசி, ஆனா அந்த ஜட்ஜ்மெண்ட்ல தப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, அதுலயும் தப்பு இருக்கும். We are all human being. அந்த உணர்வோட சொல்றேன். ஃபண்டமெண்டல் ரைட்டுக்கும் பப்ளிக் ஆர்டருக்கும் பிரிவேல் வந்தாக்க ஃபண்டமெண்டல் ரைட் தான் ஜெயிக்கணும்னு அன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் சொன்னார்கள். அப்புறம் 1961ல திருத்தினாங்க. 63ல எதுக்கு சொல்ல வரேன்னா, 63ல இல்ல ஃபண்டமெண்டல் ரைட்டையும் சப்ரஸ் பண்ணலான்னு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தப்பதான் திமுகவை தடை செய்ய வேண்டும் என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தப்பதான் அண்ணா பேசினார்.
அண்ணா பேசினார் நாடாளுமன்றத்தில், எங்களை எதிர்ப்பதற்காக, எங்களை ஒழிப்பதற்காக, எங்கள் குரல் வலையை நசுக்குவதற்காக இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்கீங்க. டேக் it granted, நாங்கள் தனித்தமிழ்நாட்டெல்லாம் கைவிட்டுட்டோம். ஆனால் if you are continuing such a legal repercussions, take it granted, we will be the next ruling party in Tamil Nadu. Anna சொன்னார் 63ல. நாங்கள் கைவிட்டு விட்டோம். ஆனா இந்த மாதிரி சட்ட நெருக்கடி எங்கள் மீது திணிப்பீர்களானால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் நாங்கள் தான் அடுத்த ஆட்சியாளர்கள். நான் இங்கே சொல்ல வருவது, எல்லா சட்டத்தையும் என்ன நம்ம பேசிட்டார், பாரதி பேசிட்டார், சிதம்பரம் பேசிட்டார், எல்லாரும் பேசிட்டார். திரும்ப திரும்ப இந்த தவறுகளை மோடியும் அமித்ஷாவும் இந்த அரசாங்கம் செய்யுமானால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த மூன்று சட்டமே இந்த ஆட்சியை மாற்றுவதற்கான ஒரு காரணியாக அமையலாம், அல்லது அரசியலில் ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தலாம். அந்த பிரளயத்தை ஏற்படுத்தக்கூடிய இயக்கம் dravida munnetra kazhagam. அந்த வல்லமை muthuvel karunanithi stalin என்கின்ற இந்த மகத்தான தலைவரிடம் இருக்கிறது. அவர் கையிலே இருக்கிற படைக்கலனாக இருக்கிற சிவாவாக இருந்தாலும், இளங்கோவாக இருந்தாலும், நானாக இருந்தாலும், பாரதியாக இருந்தாலும், அவர் என்ன உத்தரவிடுகிறாரோ அதை நிறைவேற்றும் இடத்திலே உங்களோடு சேர்ந்து நாங்களும் இருப்போம் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி இந்த உண்ணாவிரத்தை முடித்து வைக்கிறேன். நன்றி, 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 வணக்கம்.